ஹல்லேலூயா. பகலெல்லாம் நம்மளை பாதுகாத்து இந்த இரவை கர்த்தர் காண செய்தார். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிப்போம். பகலெல்லாம் பாருங்க, மேகஸ்தம்பத்தினால மூடுகிறார், இரவு அக்னி ஸ்தம்பத்தினால மூடி இருக்கிறார். நம்ம அதை விசுவாசமா அறிக்கையிடுவோம். பகலெல்லாம் என் குடும்பத்தை பாதுகாத்தீங்கப்பா, ஸ்தோத்திரம். இந்த இரவை நீ காண செய்தீங்க, ஸ்தோத்திரப்பா. இந்த இரவில பாதுகாக்க எங்களுக்கு ஹல்லேலூயா அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகளை இறக்கிருக்கீங்களப்பா. வாயினால நம்ம அறிக்கையிடுவோம். ஹல்லேலூயா. பகலிலே மேகஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பமும் கொண்டு என்ன செஞ்சார்? இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தாராம். நம்முடைய இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் நம்முடைய பாவத்தை மன்னித்து இஸ்ரவேலாய் மாற்றிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாயினால் அறிக்கையிடுவீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் குடும்பத்தில் இருப்பார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நாளை தினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினா இது எதினா நீர் என்னோடு வருவதினா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லைகள் பாதுகாக்கப்பட, நம்ம பிள்ளைகள் பாதுகாக்கப்பட, ஹல்லேலூயா, தேவனை துதிக்கிற துதி பாருங்க இன்னைக்கு நம்ம வீட்டுல அவசியம். ஹல்லேலூயா. இப்ப பார்த்தாலும் பாருங்க, வீட்டுல சண்டை வந்துகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. நீதிமான் பாடி பாடி என்ன செய்வான்? மகிழ்வானா பாருங்க. வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. நம்ம பாடும் பொழுது, செபிக்கும் பொழுது, பரிசுத்தாவி வாழும் பொழுது பரிசுத்த ஆவி நம்ம வீட்டுல என்ன செய்வாராம்? உலாவுவாராம் பாருங்க. அவர் அசைவாடுவாராம். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபது, இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. அல்ல தொடர்ந்து எல்லையில அழிவா, நாசமா, ஆக்சிடென்டா. ஒரு சகோதரி சொன்னாங்க, தொடர்ந்து எங்க வீட்டுல ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குதுக்கா. ஒண்ணு எங்க வீட்டுல அவங்கள இல்லை நான் பையனை. ஹல்லேலூயா. வாகனத்துல போகும்போது திடீர்னு கீழே விழுந்து எழுப்பி போறாங்க, இல்லை யாராவது வந்து இடிச்சிருவான். ஹல்லேலூயா. அப்பதான் நான் செபிக்குமான்னு சொன்னார். ஒரு மந்திரவாத ஆவி குடும்பத்துக்கு விரோதமா என்ன செய்யுது? போராடுது. அதனால அந்த ஆக்சிடென்ட் என்ன செய்யுது? அடிக்கடி தொடர்ந்து வருது. அப்படியே வார்த்தையை சொல்ல சொல்லினார் பாருங்க. அப்படியே வார்த்தை கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. அப்படியே வார்த்தை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாசிக்கமோ, எவ்வளோக்கு எவ்வளோ தேவனை துதித்து உயர்த்தி நம்ம பாடுறோமோ, அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை பாதுகாப்பா இருப்பாருங்க.
ஒரு தடவை பாருங்க, செத்தாவி வந்து என்னை இரவு தூங்கவே எனக்கு விடலை. ஏசப்பா நான் என்னப்பா பண்ணணும்னு சொல்லி கேட்டேன். சங்கீதம் தொண்ணூத்தொன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். பத்து தடவை சொல்லு அப்படின்னார். நல்ல பாடல் பாடிக்கிட்டே இரு அப்படின்னார். நான் உற்சாகமா பாருங்க பாடல் பாடிக்கிட்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. மீண்டுமாக அந்த செத்தாவி சொல்லிச்சு வந்து அது அனுப்பப்பட்ட ஆவி பாருங்க, ஏவல் ஆவி, மறைமுகமாய் கிரியிச்ச அந்த ஆவிகள் வந்து என்ன செய்யும், நம்ம குடும்பத்தை தாக்க வரும் பாருங்க. அப்ப நான் பாடல் பாடிக்கிட்டே இருக்கிறேன். உனக்கு இதே ஆவியை சொல்லி கொடுத்துட்டாரா, நீ பாடிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ள வர முடியல. அவன் ஏவி ஏவி என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. ஆனா நீ வீட்டுல பாடிக்கிட்டே இருக்கிறா, அதனால உனக்கும் பாதுகாப்பு, பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டும் சத்தாவி சொல்லிச்சு, அவளை பிடிச்சு இழுத்து வெளியே கொண்டு போடுங்க, அவ பாடாம இருக்கட்டும், அவ பாடுற வீட்டுக்குள்ள போய் நம்ம ஒண்ணும் பண்ண முடியும்னு சொல்லிச்சு. ஆனா உள்ள பாருங்க, அந்த பிசாசு சேனைகள் வந்து என்னை இழுக்க முயற்சிக்கும் போது தேவ சேனைகள், அந்த பரலோக சேனைகள், ஹல்லேலூயா, அந்த தூதர் சேனைகள் பாருங்க, யுத்தம் பண்ணி அதை இழுத்து கொண்டு வெளியே கொண்டு போட்டதாக நான் சொப்பனம் பார்த்தேன். அப்ப நிறைய பாடல் பாடிக்கிட்டே இருங்க, ஒவ்வொரு ரூமுகளையும் பாடுங்க. கிச்சன்ல பெண்கள் பாருங்க பாடிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆராதிங்க. ஹல்லேலூயா. சாப்பிட நேரம் மட்டும்தான் நம்மளுக்கு வாய்க்கு வேலை, மற்ற நேரம் வாய்க்கு வேலை இல்லை பாருங்க. எதை எதையோ மண்டை எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்க. பாடிக்கிட்டே இருந்தா அந்த அன்புக்குள்ள ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிப்போம் சாத்தானை மீதிப்போம், துதிப்போம் தேசத்தை சொந்தமாக்குவோம். விழுகுது விழுகுது எரிகோ கோட்டை, எழும்புது எழும்புது இயேசுவின் படை. துதிப்போம் சாத்தானை ஜெயிப்போம், துதிப்போம் தேசத்தை சொந்தமாக்குவோம். நம்ம துதிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியை நம்ம வீட்டுல என்ன செய்றார், உலாவி வருகிறார் பாருங்க. அதுல கொடுமை தேசத்திலும் அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. உங்க எல்லையில அழிவு நாசம் கேட்கப்படுதா? நீங்க துதிக்க ஆரம்பி சத்தமாய் பாடுங்க. சத்தமாய் துதிப்போம் சாத்தானை மிதிப்போம் இயேசுவின் நாமத்தினா, இயேசு நாமத்தினா, இயேசு ரத்தத்தினா, இயேசு சக்தியினா. ஒரு வழியாய் வந்த துன்பம் ஏழு வழியாய் ஓடி போகும். உலகிலே இருக்கும் சாத்தானை விட என் இயேசு பெரியவரே. அவரை துதிக்கிற துதி என் வாயில இருக்கும் பாருங்க. கர்த்தரை எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில இருக்கும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார் பாருங்க. எக்காலமும் அவரை துதிக்கணுமா, எந்நேரம் அவரை துதிக்கணுமா பாருங்க. அல்ல துதி எடுக்கும் பொழுது சாத்தான் ஓடுவான். ஆடுகளை மேய்த்தவனார் தாவீது அரசனாய் மாறி போனார். நம்ம வாழ்க்கையில் என்னைக்கு நம்ம அரசனாய் மாறணும்னு சொன்னா துதி எடுப்போம். இனி முறுமுறுக்காதங்க. அவர் எனக்கு என்ன செய்தாரு, இனி என்ன செய்ய போற பிசாசு சொல்லுவான். உனக்கு என்ன செஞ்சாரு, இனி என்ன செய்ய போறாருன்னு சொல்லுவான் பாருங்க. கர்த்தர் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. எல்லாம் யாரையாவது உங்களை அனுப்பி பாருங்க, போன்ல பேச வைப்பான். என்ன செய்றீங்க அக்கா, ஆ இப்படி நடந்து போச்சா உங்க வீட்டுல, இனி அவ்வளவுதான் பாருங்க, அவ்வளவுதான், அப்படியே சோகம் இல்லை பாருங்க. தேவன் எனக்கு அற்புதங்களை செய்தார், இன்னும் அற்புதங்களை செய்ய போகிறார். நான் அவரை துதிப்பேன்னு சொல்லி துதிக்க ஆரம்பிங்க. துதியின் வாசலுள் நுழைவே, தூயவரே உம்மை புகழ்வே. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்பே, நம் தூயவரில் மகிழ்ந்திருப்பே. ஹல்லேலூயா. துதியின் ஆடை ஆண்டு கேளுங்க, எனக்கு துதியின் ஆடை தாங்க. வீட்டில் ஒரு ட்ரெஸ் போடுறோம், துக்கிட்டு போன ஒரு செய்தி, திருமணம் போன ஒரு ட்ரெஸ்ஸு பாருங்க. ஹல்லேலூயா. மாற்றி மாற்றி ட்ரெஸ்ஸு போடுறோம். நம்ம துதியின் ஆடை எனக்கு தாங்கப்பா, நான் துதிச்சுக்கிட்டே இருக்கணும் ஏசப்பா. துதிச்சுக்கிட்டே இருந்தா பாருங்க, கவலை மேற்கொள்ளாது, கர்த்தர் பார்த்து கொள்வார். யெகோவா ஈரே ஷபலபரிக்கிறவா. துதிச்சுக்கிட்டே இருங்க சகோதரனே சகோதரியை, பயப்படாதங்க, உங்க காரியம் ஜெயமாய் முடியும். அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. வார்த்தையினால வசனத்தை நிரப்புங்க. நல்ல தண்ணி வந்தா ஐயோ தண்ணி வந்துட்டு நிரப்புங்க நிரப்புங்கன்னு சொல்லி குடம் குடமா நிரப்பி வைக்கிறோம், டம்ளர்லாம் நிரப்பி வைக்கிறோம். எத்தனை நாள் தண்ணி வராதுன்னு சொல்லி. அதே ஆண்டு பிரச்சனை உள்ள வரணும்னா வார்த்தையினால் நம்ம வீட்டை நிரப்பணும் பாருங்க. பாடல்னால நிறைய பாடல் பாருங்க, கர்த்தருடைய அந்த வயது வசனத்து நிமித்தமாக தான் எழுதியிருக்கிறாங்க. அல்ல இல்லை பாடும் பொழுது அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. சோர்ந்து போகாதங்க, நல்லா துதிங்க, நல்லா நீங்க செபிங்க. பிள்ளைகளுக்காக சொல்லி சொல்லி என் பிள்ளை அற்புதம் அடையாளம் முத்திரை மோதிரம் யாரும் தொட முடியாது என் பிள்ளைகள்னு சொல்லி, அதில் என் கணவனை தொட முடியாது, என் மனைவியை தொட முடியாதுன்னு சொல்லி பாருங்க. சத்தமா இங்க பாடி பாடி துதிங்க, சத்துரு விழுவான். அல்ல இல்லையோ நீதிமான் பாடி பாடி மகிழ்வான், நீதிமான் குடல் கெம்பீர சத்தம் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதி எடுத்து எடுத்து சாத்தனை துரத்துங்க. வாழ சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுங்க. அவனை மிதிக்கலாம், அவன் நம்மளை மிதிச்சு போட்டுருவான் பாருங்க. வசனம் சொல்லுது சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல, பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஷபலதாரி கதூரி பீக்கர். ஹல்லேலூயா. உன் பாதங்கள் இடராதபடி உன் தன்னை கைகளை ஏந்தி கொண்டு போவார்கள். அவனை மிதிக்கும் போது ஹல்லேலூயா தூதர்களை இறங்கிடுவாங்க பாருங்க. வார்த்தையால சொல்லுங்க, பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதிக்கிறேன். கிச்சன்ல வேலை செய்யும் பெண்கள் பாருங்க, காலை வச்சு மிதிங்க, வார்த்தையை சொல்லி சொல்லி மிதிங்க. இயேசுவின் நாமத்தினால நான் மிதிக்கிறேன். நீங்க அவனை மிதிக்கும் பொழுது ஹல்லேலூயா தூதர்கள் இறங்கி என்ன செய்வாங்க, நம்ம காரியங்களை செஞ்சு முடிப்பாங்க பாருங்க. அதுல தூதர்கள் சேனை இறங்கும், தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உம் சொந்தமாய் வந்து சேரும். ஹல்லே சிலுவையின் வெற்றியாவும் நமக்கு சொந்தமாய் வந்து சேரும் பாருங்க. ஹல்லேலூயா. நம்ம துதிப்போம், துதித்து துதித்து நம்ம சாத்தானை என்ன செய்வோம், துரத்துவோம். துதி ஒரு ஆயுதம் பாருங்க. அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு சாத்தானை ஓடிடுவான்.
ஷபல வரி கதூரிவி கரவா. நான் ஹல்லேலூயா துதி எடுக்க போறேன். இந்த துதியின் ஆயுதத்தை எடுத்து ஹல்லேலூயா நான் அவனை துரத்த போறேன்னு சொல்லி பாருங்க. சத்தமாய் பாடி பாடி முதலாவது ஒரு சமாதானம் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அப்ப கர்த்தர் ஹல்லேலூயா நமக்கு ஜெயம் கொடுப்பா. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஸ்தோத்திரமாப்பா, நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறேன் ஏசப்பா. பகலெல்லாம் எங்களை பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இந்த இரவை காண செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. உமக்கு நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறேன் ஏசப்பா. துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் நாங்கள் மறந்து துதிக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் ஏசப்பா அழிவு நாசம் எல்லையில கேட்கப்படக்கூடாதுப்பா. அப்படி கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்கப்பா. எதுக்காக இந்த நிமிஷம் அழுது கொண்டு இருக்காங்களோ, எதுக்காக உம்முடைய பிள்ளைகள் புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்களோ, சோர்ந்து போனாங்களோ, அந்த பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்க ஏசப்பா. கண்ணீரை துடைங்கப்பா. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும். இந்த நிலையில்லாத உலகத்துல என் தேவன் பிள்ளை வந்து ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. இந்த பிரச்சனை மாறட்டும், இந்த வியாதி மறையட்டும், இந்த தரித்திரம் ஓடட்டும், இந்த கடன் பிரச்சனை மாறட்டும். என்னென்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்துல என் தேவன் இறங்கி உதவி செய்யுங்க. சமாதானம் கொடுங்கப்பா. கணவன் மனைவிகளுக்கு சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும் ஐயா. ஆமே. கணவன் மனைவி பிரிஞ்சு போனைக்கப்பட்ட கட்டுகள், இந்த குடும்பங்கள் நொறுங்க போனைக்கப்பட்ட கட்டுகள் இன்னைக்கு உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால அப்பா. அழிவு நாசங்களில் கேட்கப்படக்கூடாது. தூக்கலாம கஷ்டப்படுறாங்கப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா. இவங்களை விடுவீங்க இயேசப்பா, நீங்க விடுவீங்க. இன்று இரவு ராஜா செபிக்க வைங்கப்பா. ஆனந்த தைலத்தை கொடுத்து உடைய பிள்ளைகளை பாட வைப்பீராக. ஆனந்த தைலத்தை கொடுங்கப்பா, ஆனந்த தைலத்தை கொடுங்க, பாட வைங்க. துதி நாடே கொடுங்க இயேசப்பா. துயரமெல்லாம் மறந்து துதித்து துதித்து ஜெயம் எடுக்க உதவி செய்வீராக. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, மகிழ்ச்சி கொடுங்க. நீதிமான் பாடி பாடி மகிழட்டும். எங்க வீடு செப வீடாய் மாறட்டும். எங்க வீடு தகப்பனே அம்மி குட்டி பரலோகமாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. ரீக்கரப் அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. அழிவு நாசம் எல்லையில கேட்கப்பட மாட்டாது. மரண ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. நன்றி. வியாதி உண்டாக்குற ஆவிகளை துரத்துகிறோம். சமானத்துக்கு எடுக்கிற ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. வறுமையின் ஆவிகளை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன காரியத்துக்கு அழுது கொண்டு இருந்தாலும் அந்தந்த காரியத்துல உடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் இப்போ நடக்கட்டும் ஏசப்பா. இணைந்து செபிக்கிற ஒவ்வொரு வீட்டுல எனக்கு அதிசயம் நடக்கட்டும். அதில் ஜெபிக்கவே முடியலன்னு சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு ஒரு செபாவி ஊற்றுங்கப்பா, அபிஷேகத்தை ஊற்றுங்க சுவாமி. பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். இப்படி வாகனத்துக்கு பாதுகாப்பு இறங்கட்டும். ஒரு குடும்பத்தார் மேல பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ரீகாரபஷபல தர அக்கினி இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும். ரீகரபஷந்தல ஊதிக்கார பூஷபல தர கது ரிவிக்கரபா ரீகரபா ரீவக்கரப சந்தல ஊதிக்கரபா ரீவக்கரபா. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. ஜெபாய் ஊட்டி ஊட்டி செபிக்க வைங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பாருங்க, என்னோடு கூட இணைந்து நீங்க செபிங்க. கர்த்தர் நல்லா உங்களுக்கு அபிஷேகத்தை ஊற்றி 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 உங்களை செபிக்க வைப்பா. சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும். அல்லேலூயா.